ஸ்ரீ வில்வாரண்யேஸ்வரர் உடனுரை ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் திருக்கோவில், திருக்களம்புதூர். தென்னாடுடைய ஈசன் தென்னாட்டில் காவேரி கரையில் 274 பாடல் பெற்ற திருத்தலங்களில் அருள் புரிகின்றார். அதில் 113வது திருத்தலமே திருக்கொள்ளாம்புதூர்.
தவமாய் தவமிருந்து சிரமே தாழ் பணிந்து சிவமாய் சித்தரெல்லாம் சிந்தையில் உனை வைத்தார். தவமாய் தவமிருந்து சிரமே தாழ் பணிந்து சிவமாய் சித்தரெல்லாம் சிந்தையில் உனை வைத்தார். அடியேன் ஞானி இல்லை ஆனந்த சித்தனில்லை, அடியேன் ஞானி இல்லை ஆனந்த சித்தனில்லை, எனினும் ஈசன் என் மேல் இரக்கம் காட்டுகிறான்.
சன்னதியில் ஸ்ரீ முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். அருகில் கணபதியை நாம் தரிசிக்கின்றோம். சன்னதியின் உள்ளே செல்வங்களை வாரி வழங்கும் மூலவர் அன்ன ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை தரிசிக்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீ பைரவர் சன்னதி உள்ளது. இவர் தனி சன்னதி கொண்டுள்ளார் என்பது சிறப்பம்சமாகும். சிவபெருமானின் அம்சமான இவரை அமாவாசை தினங்களில் வழிபடுவது சிறந்ததாகும். அஷ்டமி தினங்களில் ஸ்ரீ பைரவருக்கு அபிஷேகம் நடத்தப்படுவது வெகு சிறப்பாகும். மண்டபத்தின் மேல் விட்டத்தில் மேடம், இடபம், மிதுனம், கடகம், சிங்கம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என 12 ராசிகளின் அழகிய சிற்பங்கள் உள்ளது. திருக்கொள்ளாம்புதூரில் எழுந்து அருள் புரியும் ஸ்ரீ வில்வவனேஸ்வரர் மற்றும் அன்னை அழகிய நாச்சியாரிடமும் நாளும் இசையால் தமிழ் பரப்பும் திருஞான சம்பந்தர் மேல் கொண்ட பக்தி அன்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை. அம்பாள் சன்னதி கோபுரம் 7 கலசங்களுடன் 5 நிலைகளில் மிக அழகாக காட்சி தருகின்றது. அதில் அம்மனின் சுதை வடிவங்களை நாம் வணங்குகிறோம். அம்மன் ஸ்ரீ சௌந்தரநாயகி சன்னதியின் உள்ளே காட்சி தருகின்றார். அன்னையின் தரிசனத்தில் அவள் அருள் பார்வை ஒன்றே போதும்.
அகிலம் யாவும் காத்து நிற்கும் எங்கள் ஆதிபராசக்தி தாயே, உன்னை நாடி வந்தோம்.
ஆலய மூலவர் ஸ்ரீ வில்வவனநாதர் சன்னதி ஒற்றை கலச விமானம் உள்ளது. சிவ ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பாற்கடலை கடைந்தபோது சிவபெருமான் ஆலகால விஷம் உண்ட நேரத்தை பிரதோஷ காலம் என்பார்கள். பிரதோஷ வழிபாட்டு சிறப்பை இவ்வாலயத்தில் நாம் இப்போது தரிசிக்கின்றோம்.
நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே, வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே, தீர்த்தலிங்கமே நீலகண்டனே நீரு பூசிய சுடரோனே, காக்கும் லிங்கமே கருணை நெஞ்சமே காவல் காத்திடும் சிவமயமே, அஷ்டலிங்கமே இஷ்ட தெய்வமே அர்த்தநாரியே ஆசானே, சிவமயமே எங்கும் சிவமயமே, சிவமயமே எங்கும் சிவமயமே. ஓ நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே, வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே.
அமிர்த துளிகளில் உருவான வில்வ மரம் தல விருட்சமாக விளங்குவது சிறப்பம்சமாகும். மூலவர் மண்டப வாயிலில் ஸ்ரீ நடராஜ பெருமான் வெற்றி அம்பலமெனும் தில்லை அம்பலத்தில் கூத்தன் தனி சன்னதி கொண்டுள்ளார் என்பது சிறப்பம்சமாகும்.
காசிநாதனே கருணை தெய்வமே காவல் காத்திடும் ஈஸ்வரனே, பூமிநாதனே அருணை செல்வமே பாவம் போக்கிடும் இறையோனே. காசிநாதனே கருணை தெய்வமே காவல் காத்திடும் ஈஸ்வரனே, பூமிநாதனே அருணை செல்வமே பாவம் போக்கிடும் இறையோனே. இறையருளே பரம்பொருளே யமையாளும் உனதருளே. ஓ
ஆலயத்தின் புராண பின்னணி பற்றி அறிவோம். தென் திசையில் பல தலங்களை வழிபட்டு நல்லூர், நாகப்பட்டினம், மறைக்காடு ஆகிய திருத்தலங்களை வணங்கிய அகத்திய முனிவருக்கு திருமண காட்சி தந்தார் சிவபெருமான். அதன் அடையாளமாக சிவலிங்க திருமேனிக்கு பின்னே உமாதேவியுடன் பெருமானின் திருமணக் கோலம் நமக்கு காட்சி தருகின்றது. அகத்தியர் வில்வவனநாதரின் பெருமையை அறிந்து இறைவனை வழிபாடு செய்ய ஆலயத்திற்கு வடதிசையில் ஓர் லிங்க திருமேனியை உருவாக்கி ஓர் தீர்த்தம் உருவாக்கி தவம் செய்ய இறைவன் உமாதேவியுடன் இடப வாகனத்தில் காட்சி தந்தார். சிவபெருமான் அகத்தியருக்கு மந்திர உபதேசம் செய்தார் என்பது சிறப்பம்சமாகும்.
அகத்தியர் உருவாக்கிய தீர்த்தம் கோவிலுக்கு பக்கத்தில் அகத்திய நதி என்று பெயர் பெற்றது. வில்லுக்கு ஓர் விஜயன் என பெயரெடுத்த அர்ஜுனன் பாரதப் போரில் வெல்லும் மார்க்கத்தை கௌதம முனிவரிடம் அறிந்து கொண்டான். கௌதம முனிவர் அர்ஜுனனிடம் இவ்வாலய பெருமைகளையும் பிரம்மன் மற்றும் அகத்தியர் வழிபட்டு வரம் பெற்றதையும் கூறினார். அதன்படி அர்ஜுனன் வில்வவனம் வந்து ஓர் பன்னகசாலை அமைத்து அதில் தங்கி பல வண்ண மலர்களைக் கொண்டு சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து கடும் தவம் இருந்தான். விஜயனின் பூஜையை வியந்த வில்வவனநாதர் வேடன் உருவில் வந்தார். வில்வவனநாதருக்கு விஜயன் பூஜை செய்த மலர்கள் வேடன் மேனியில் இருப்பது கண்டு, நீ யார்? நான் சிவலிங்க திருமேனிக்கு பூஜித்த மலர்கள் உன்மீது எப்படி வந்தன என கோபத்துடன் பல அம்புகளை எய்தான். அது வேடன் வடிவில் வந்த சிவபெருமானின் மேல் மாலையாக விழுந்தது. அர்ஜுனன் தன் கைவில்லால் வேடனை அழிக்க வேடன் உருவத்தை மாற்றி வில்வவனநாதராய் காட்சி தந்தார் சிவபெருமான். அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் வழங்கினார். அர்ஜுனன் சிவபெருமானிடம் இத்தலம் தன் பெயரால் வழங்கப்பட வேண்டும் என்றும் ஆலய தீர்த்தம் தன் பெயரால் அழைக்கப்பட வேண்டும் எனவும் வேண்டி அப்படியே ஆகட்டும் என்றார் ஈசன். ஐப்பசி மாதம் மிக சிறப்பாக நடத்தப்படும் ஓடத் திருவிழா பற்றி அறிவோம்.
நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே.
திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் பல தலங்களை தரிசித்துவிட்டு திருக்கொள்ளாம்புதூர் நாதரை தரிசிக்க வரும்போது வெட்டாறு என்ற பெயர் கொண்ட நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட ஓடக்காரர்கள் ஓடத்தை செலுத்தாமல் கரையில் நிறுத்திவிட்டுச் சென்றனர். சம்பந்தர் இறைவனை தரிசிக்க எண்ணி கரையில் கட்டியிருந்த ஓடத்தில் அடியார்களையும் ஏற்றிக்கொண்டு தானும் ஏறி தமது நாவின் வலிமையால் ஓடக்கோலாகக் கொண்டு கொட்டமே கமழும் என்று பதிகம் பாடினார். திருக்கொள்ளாம்புதூர் சிவனின் அருளால் ஓடம் இக்கரையில் இருந்து அக்கரைக்கு வந்தது. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இடப வாகனத்தில் காட்சி தந்தார். ஞான சம்பந்தருடன் அடியார்களும் இறைவனை தரிசித்தனர்.
பின்னர் சம்பந்தர் அடியார்களுடன் ஆலயத்தில் சிவபெருமானை வணங்கி தானுவே ஆற்றின் இடையே ஓடத்தை செலுத்தி தந்தருளிய தலைவரை நாகப்பூணினாய் யானையின் தோலை போர்த்த முக்கண்ணனே என்று பணிந்து பாடியுள்ளார். இதன் சிறப்பு பிறவி எனும் பெருங்கடலை நீந்தி இறைவனின் திருவருள் பெறுவதாகும். பல சிறப்புகளைக் கொண்ட ஆலயம் திருக்கொள்ளாம்புதூர் ஸ்ரீ வில்வவனநாதர் மற்றும் அன்னை சௌந்தரநாயகி அம்மையை நாம் வணங்கி வளம் பெறுவோம். ஓம் நம சிவாய.